எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஜூலை மாதம் 15ஆம் தேதி. ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் என்னுடைய ஒரு அருமை தம்பி சுப்பு, சேலம் சுப்பு, சேலம் பாபு, எல்லாருக்கும் நிறைய சொல்லியிருக்கேன் மணி, அந்த ஃபேமிலி. அந்த சுப்புவோடைய இன்றைக்கு சஷ்டியப்த பூர்த்தி 60வது என்ன சொல்கிறது மணி விழா, 60 நிறைஞ்சு 61 ஆரம்பிக்கிற மணி விழா இன்றைக்கி வந்து சிறுகுடல்பட்டியில் அவங்க வீட்டில். அது வந்து ஆக்சுவலாக கண்ணதாசன் பிறந்த ஊர், அந்த வீடு இருக்கிறக்கு பக்கத்து தெரு இவங்க வீடு. அப்படியே போகும், உள்ள நீளமாக போகும். அவங்க வீட்டு கல்யாணம் எல்லாமே அங்கே தான். சுப்பு கல்யாணமும் அங்கே தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போது சுப்புக்குடைய மணி விழாவும் அங்கே தான் நடக்குது. மணி விழாவை ஐயா பையன் ஆசை தியாகராஜன், அப்புறம் வந்து வந்து அந்த ஆசை தம்பி மனைவி வள்ளியம்மை, தியாகராஜனுடைய மனைவி அஸ்வினி, அப்புறம் பாபுவோடைய பசங்க விக்னேஷ், சிட்டாள், அப்புறம் வந்து டேவிட், எமரன்சியா, எதியராஜ், இது வந்து மணியோடைய பசங்க. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இதை சிறப்பாக நடத்துகிறாங்க. இப்போ ஆக்சுவலாக நானும் கிளம்பி போயிட்டே இருக்கேன். கிளம்பி போயிட்டு அதை ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வருவேன். ஸோ திருப்பி நைட்டு தான் சென்னைக்கு வரேன். ஸோ இதுதான் என்னுடைய ப்ரோக்ராம் ஆச்சு. அது அடுத்தது அடுத்த மாதம் விக்னேஷுடைய, விக்கி என்ற விக்னேஷுடைய கல்யாணம், அது காரைக்குடியில். அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு அந்த குடும்பத்திலே ஒரு மூத்தவ மாதிரி அவங்க அப்பா என்ன நினைப்பார். அதனால் வந்து அதை நம்ம போய் அதை ஒரு அதை அந்த ஆசீர்வாதம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். சில விஷயங்களுக்கு தான் விலையே கிடையாது. இதுக்கு பதிலாக இது இவ்வளோ கொடுத்தா சரியாயிடும், அதுக்கு பதிலாக அவ்வளோ கொடுத்தா சரியாயிடுங்கிறது இல்லாத ஒரு விஷயம். சில ரொம்ப நம்ம மேலே அன்பு வைத்திருக்கிறவர்களுடைய அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் நம்ம ஆசீர்வாதம் பண்ணி கலந்துக்கிட்டு வர்றது பாருங்கள், அதற்கு ஈடு இணை கிடையவே கிடையாது.
ஆச்சு. 60 ஆச்சுன்னா 80 கொண்டாடணும். 70க்கு 80க்கு எல்லாம் சிறப்பாக. அது இந்த என்னென்னா 60க்கு மேலே எந்த சமயத்துலேயும் நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான வாழ்வுடன் நல்ல மன நிம்மதியோடு வாழணும். அதுதான் நான் எனக்கு எல்லாருக்கும் சொல்கிற ஆசீர்வாதம். நான் எனக்கும் என்னுடைய பிரேயரில் தான் நான் சொல்வேன். பணம் பணமாங்க, பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறது? இந்த பக்கம் கை வலிக்குது, அங்கே கால் வலிக்குது, படுத்தா தூங்க முடியல, நடக்க முடியல, நிற்க முடியல, பிடிச்சிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும். அப்போ அந்த பணம் பிடிச்சிக்க நம்மள. கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, அதுக்காக தங்கத்தையே அரைச்சி சாப்பிட முடியுமா? முடியாது. அதுதான் செல்வத்திலேயே மிகப்பெரிய செல்வங்கிறது வந்து நம்மளுடைய தேக ஆரோக்கியம், அந்த உடல் நலன். அது சிறப்பாக இருக்கா கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இன்றைக்கி வந்து என்னுடைய இந்த திரைப்பயணத்தில் எங்கள் வீட்டு ராமாயணம். இந்த எங்கள் வீட்டு ராமாயணமே பெரிய ராமாயணம் இந்த படம். இது ரொம்ப ஸ்மால் பட்ஜெட் படம். எஸ்வி சேகர்னாலே இந்த ஸ்மால் பட்ஜெட் படம் தான். அவங்க படத்துமே பெரிய 5 லட்சம், 7 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் இந்த மாதிரியான இதுதான் படங்களே. வாங்க, எங்கள் பேமெண்ட் இல்லாமல் எல்லாம் ஆயிரக்கணக்கில் தான் இருக்கும். 10,000, 20,000, 25,000, 30,000 இந்த மாதிரி தான் இருக்கும். படங்களும் ரொம்ப சின்ன பட்ஜெட், ஆனால் நல்லா ஓடக்கூடிய படங்கள். அந்த பட்ஜெட் படம் அப்படியே கீழே, அது எப்போவுமே ராமநாராயணன் சொல்வார், கீழே விழுந்தால் அப்படியே நின்ன இடத்துலேருந்து விழுந்தால் பெருசாக அடிபடாது. இது ஏணிலேருந்து விழுந்தால் யோசிச்சு பாருங்கள், பிளேன்லேருந்து விழுந்தால் யோசிச்சு பாருங்கள், அதான் பெரிய பட்ஜெட் படம். விழுந்ததுன்னா அவ்வளோதான், மேலவே முடியாது அப்படிம்பார். அது என்றைக்குமே உண்மையான ஒரு விஷயந்தான்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்தில் வந்து கார்த்திக் இளவரசி ஒரு பேர், நான் மகாலட்சுமி ஏவிஎம் ராஜனுடைய மகள், அவங்க ஒரு பேர். வி.கே. ராமசாமி எங்கள் அப்பா, எஸ்என் பார்வதி அம்மா. நான் வந்து மிருதங்கம் பிளேயர், என் தம்பி guitar player. So total contrast. இது வந்து இந்தியன் மியூசிக்கு, அது வெஸ்டர்ன் மியூசிக் மாதிரி. இதில் கூட வெண்ணிறாடை மூர்த்தி, எஸ்.எஸ். சந்திரன் எல்லாம் அப்புறம் அமளிதமளியான காமெடி படம். கதை வந்து இந்த படத்துக்கு கதை திரைக்கதை வந்து கலைமணி. அப்போ கலைமணி தான் ஒரு அசாத்தியமான நல்ல காமெடி ரைட்டர் வேறு, நல்ல ஸ்கிரிப்டு, சொந்த படங்கள். கோபுரங்கள் சாயுதலே அவருடைய சொந்த படம் தான், கோபுரங்கள் சாயுதலே அந்த மாதிரி படம். இதுவும் இது வந்து சோழராஜன் டைரக்டர். அதுக்கப்புறம் வந்து சோழராஜன் நிறைய படத்துக்கு ராமநாராயணன்கிட்ட அசோசியேட் டைரக்டராக இருந்தார், முன்னாடி இருந்தார். அதுக்கப்புறம் அந்த சோழராஜன் வந்து டைரக்ட் பண்ண படம் இது. ஸோ இது வந்து இந்த படத்தில் நான் என்னுடைய நாடகத்தில் அறிமுகப்படுத்திய கோபு பாபுவே தான் வசனத்துக்கும் அறிமுகப்படுத்தி பண்ணினேன். ஆரம்பத்தில் பண்ணினோம். அதுக்கு பிறகு பார்த்தா இந்த வண்ண கோலங்களில் சில பிரச்சனைகளால் அவருக்கும் நமக்கும் மனத்தாங்கல் ஏற்பட்டது, இதுவாச்சு. அப்புறம் என் மேலே கேஸ் போடுறேன், அது போட்டேன், இது போட்டு ஏகப்பட்டு அதை வச்சுக்கோங்களேன். ஒரு சரி, கெட்ட விஷயங்களை ரொம்ப ஞாபகப்படுத்தி டீட்டெயிலாக பேசுகிறதுல எனக்கு என்றைக்குமே விருப்பம் கிடையாது. அதனால் அது அப்படியே நடந்துகிட்டு இருக்க காலகட்டம் அது. அப்போது இவர் என்ன பண்ணிட்டார், நம்ம வந்து நான் எப்படியாவது SVeShekar போர்ஷன்லாம் நான் குறைச்சிட்றேன், அவருக்கு அவரை விட ஜாஸ்தி ஜோக்ஸு இவருக்கு எழுதுகிறேன், நம்ம கார்த்திக் எழுதுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேச்சு கீச்சு வந்து என்ன சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ நான் சொல்லிட்டேன், இந்த பாருங்கப்பா, அவருக்கும் நமக்கும் சண்டை, அவருக்கு சண்டைங்கும்போது ரொம்ப ஒரு பெரிய சண்டையாக இருக்குது, கோர்ட்டில் கேஸ்லாம் போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் செட்டில் அவர் நமக்கு நேரம் வந்து நின்னா நமக்கு வந்து டைலாக்கு அந்த போர்ஷனை எப்படி சரியாக பண்ண முடியுமோ முடியாது எனக்கு தெரியாது. அதனால் பார்த்துக்காங்க, நாளைக்கு இது தேவை டேக் 2 டேக் 3 இதெல்லாம் போகாது இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. அவர் செட்டுக்கு வெளியில் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஷார்ட்டு நடக்கும்போது அங்கே வந்துக்கிட்டு இது பண்ண மாதிரி இருந்தால் சரியாக வராது அப்படின்னுட்டு அவங்க சொல்லிட்டாங்க. இல்லை சார் வேணாம் சார், நீங்கள் டைலாக்கு கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டாங்க. அது கொஞ்சம் பிரச்சனையாகி அவர் கொஞ்சம் இன்சல்ட்டடாக ஃபீல் பண்ணி அப்புறம் அவர் வந்து VK Ramasamy சார்கிட்ட போய் சொல்லி, சார் SVeShekar Perumal சொல்கிறார் சார் அப்படி. தம்பி அவர் சொல்கிறது நியாயம்தானே, அவர் நாளைக்கு அவர் தானே கேமராவுக்கு முன்னாடி நிற்கிறாரு, நீ பாட்டுக்கு உன்னோட கோபத்தை காமிச்சிட்டு கேமரா பக்கத்தில் நின்றுட்டே இருப்ப, ஆனால் அவர் அந்த கோபத்தை காமிச்சிட்டு நடிக்க முடியாது இல்லையா? என்ன இருக்குது, வசனம் தானே எழுதி கொடுத்துருங்க, வசனம் விசனப்படாமல் வாசலில் உட்காந்துருங்க, செட்டில் இருங்களேன். அவர் என்ன ஸ்டூடியோக்குள்ளேயேவா இருக்கக்கூடாதுங்கிறாரு? எப்போதுமே ஆர்டிஸ்டுடைய மனோபாவத்தை பொறுத்து தான்ப்பா இருக்கணும். அந்த தம்பி யார்கிட்டையுமே சண்டை போடாது, அவர்கிட்ட போய் சண்டை போட்டிருக்கீங்களே நீங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ அட்வைஸ் பண்ணாருன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் இப்போ நினச்சி பார்த்தா இதெல்லாம் தேவையில்லாத சண்டைகள் வாழ்க்கையில். யாருக்குமே என்னத்துக்கு இந்த சண்டை போடணும், ஏன் இந்த சண்டை போட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கே தோணுது. நல்ல ஸ்கிரிப்ட் இது. அப்போது வந்து ஒரு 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 கேம்பிட்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் என்ன ஆகும், ஒரு பேங்க்கு கொள்ளைன்னு நினைக்கிறேன். பேங்க்கு கொள்ளையை எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு போனால் கடகடன்னு நேராக போய் பல பிளான் பண்ணி அடிச்சிடுவாங்க, கொள்ளை அடிச்சிடுவாங்க. அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி அடிக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு பிளான். இது அடித்தது வந்து பிளான். நிஜமாக அடிக்கணும்னு போகும்போது ஏகப்பட்ட அது அதை பேர் அன்ஃபெய்த்ஃபுல்லி யுவர்ஸ் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துலையும் அப்படின்னா ஒரு ஒய்ஃபை மர்டர் பண்ணணுன்ட்டு பிளான் பண்ணுறது. இப்போ பண்ணும்பொழுது இமேஜினேஷனில் எல்லாம் நடந்துடும், நிஜமாக வரும்போது கஷ்டமாயிடும்.
அவன் போவான், இது பண்ணுவான், அதை மாத்திரை எடுப்பான், அப்படி கலப்பான், கொடுப்பான், போட்டு செத்து போடுவான், அது மாதிரி இருக்கும் அந்த படத்தில். அப்புறம் திருப்பி பார்த்தா அந்த டிராயரையே திறக்க வராது. அந்த சமயம் பார்த்து டிராயரை திறக்கிற என்ன சாப்பிட்டாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு இருமற மாதிரி குத்தி கித்தி பண்ணால் மாத்திரை அதில் அப்படின்னா பொடியாயிடும் ஒரிஜினலில். இதில் நிஜத்தில் பார்த்தா பொடியாகாது. அதை எப்படி உடைக்கிறதுங்கிறது இது மாதிரி ஹிலேரியஸான சுச்சுவேஷன்ஸ்லாம் நிறையா வரும். அதெல்லாம் கொஞ்சம் இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்து இது அது நம்ம இந்தியனைஸ் பண்ணி இதே மாதிரி விஷயங்கள் இந்த படத்தில் பண்ணுது. அதாவது எனக்கு வந்து என்னை ஏமாற்றி, நான் மிருதங்க கச்சேரின்னு சொல்லி என்னை ஏமாற்றி பொண்ணு பார்க்க கூப்பிட்டு போயிட்டு, இது கொஞ்சம் பேர் தான் இருக்குது, இங்கே தான் கச்சேரி, ஆமாம் கச்சேரின்னு சொல்லிட்டு அந்த அல்வாவில் வந்து ஸ்பெஷலாக விகேஆர் என்ன பண்ணுவார், ஒரு கோந்து அல்வான்னு ஒன்று பண்ணி அதை அந்த வீட்டு டிஃபனோட கொடுத்துருவார். கொடுத்தா அதை சேர்த்து சாப்பிட்டா வாயே திறக்க முடியாது. பையனுக்கு பார்த்திங்களா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படிமா. அதுக்குள்ளே எஸ் எஸ் சந்திரன் ஏன் இவருக்கு நாக்கு வெளியில் நீட்டிகிட்ருக்கு அப்படிம்பா. நாக்கு இல்லை, அது உள்ளே போயிடும் பாருங்கள், இப்போ கொஞ்சம் முழுங்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய வெந்நீராடை மூர்த்தி. வெந்நீராடை மூர்த்திக்கும் என்னென்னா சில விஷயங்கள் அந்த எதுகை மோனியோட அட்ட ஸ்ட்ரெச் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு டேலண்ட். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்ஃபார்மர், ரைட்டர் எல்லாம் வந்து வெண்ணிற ஆடை மூர்த்தி. வி.கே. ராமசாமி சாரை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. ஒரு 4-5 தலைமுறை பார்த்துட்டார் அவர். அவர் ரொம்ப நல்ல மனுஷன். நம்ம நாடகம் போடுறோம் அப்படிங்கிறதே அவருக்கு நம்ம மேலே ரொம்ப பெரிய ஒரு அன்பு. இந்த மாதிரியான பல விஷயங்கள் அந்த படத்தில். அதுக்கப்புறம் நம்ம ஏவிஎம் ராஜன் டாக்டர் அவங்க பேர் மகாலட்சுமி, அப்போது அப்புறம் ஸ்ரீன்னு மாற்றிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் படம் பண்ணினாங்களா இல்லையான்னு தெரியலை. கார்த்திகோடைய பேர் இளவரசி. அப்போ சொல்லுவேன் கார்த்திக்கிட்ட, எனக்காவது கருங்குழியில் பொண்ணு பார்த்தாங்க, உனக்கு பள்ளத்தூரில் பார்க்குறாங்க, போட்டு மூடிட போகிறாங்க, பாத்திராடே அப்படிம்பா பண்ணி தான் காதலிக்கிற கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணையே தன்னுடைய என்னுடைய ஒய்ஃபோடைய ஃப்ரெண்டு அப்படின்னு வச்சு அவங்கள கொண்டு அந்த பொண்ணை நான் விரட்டுறதுக்கு வெளியில் பண்ணுற முயற்சிகள், அது எப்படி மிஸ்ஃபயர் ஆகுது, எப்படி கடைசியில் எல்லாம் ஹிலேரியஸ் காமெடி ஃபிலிம். எங்கள் வீட்டு ராமாயணம் பாருங்கள், எல்லாம் கூகுளில் இருக்குது. அதாவது இப்போ வந்து ஃபுல் லெங்த் இந்த நகைச்சுவை படம்ங்கிறது வர குறைஞ்சி போச்சு. வர படங்களும் பார்த்தா பேய் படம், பேய் காமெடி படம், மேக்கப் போட்ட காமெடி, மேக்கப் போடாத காமெடிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் வருது. பட் இன்றைக்கி ஜானர் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஒரு சின்னதாக வீட்டுக்குள்ளே பண்ணணும், அது மாதிரி பண்ணணுங்கிறதெல்லாம் தாண்டி பெரிய லெவலில் பண்ண இதெல்லாம் செட்டில் எடுத்த படங்கள். பட் I think இதில் கேமரா இளவரசு இப்போது ஆக்டராக இருக்கார், அந்த இளவரசு அவர் வந்து கேமராமேனாக இருந்த படம். வாலி பாடல்கள் ஆஸ் யூஷுவல் நம்ம சங்கர் கணேஷ் இசை, ஒரு நல்ல படம்.
பாருங்கள், நல்ல ஹிலேரியஸான படம். பொழுது போலையா, தூக்கம் வரலையா, போய் பாருங்களேன். யூடியூப்பில் போனால் கண்டிப்பாக இருக்கும் எங்கள் வீட்டு ராமாயணம். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? எங்கள் கடையில் வாங்குறவங்களுக்கு அரசு நிதி உதவி கிடைக்கும்னு என்னங்க இது வச்சுருக்கீங்க? அப்படி என்ன விற்கிறாரு இவர்? கள்ள சாராயம். அதான் என்னன்னு போடாதே விற்கிறாங்க பார்த்தீங்களா? Super super. தேவா திண்டுக்கல். ஏயா தண்ணி அடிச்சுட்டு வீணாக போறியே, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நானும் என் பிள்ளைகளும் என்ன ஆகும் யோசிச்சு பாரு. யோசிக்காமல் இருப்பேனா? அதனால தான் நான் இப்போ டாஸ்மார்க் போகிறதே நிறுத்திட்டேன். டைரெக்டாக கள்ள சாராயம் தான் குடிக்கிறேன். யார் புருஷன்? என்ன? நல்ல முத்து, கோயில்பட்டி. கள்ள சாராயம் குடிச்சவன் புருஷன் செத்து போன அவமானத்தில் தலைமறைவாக இருக்கியா? இல்லைங்க, எனக்கு வந்த 10 லட்ச ரூபாயை அதை கொடு இதை கொடுன்னு கடன் கேட்டு கேட்டு தொந்தரவு பண்ணுறாங்க, தொல்லை தாங்க முடியல. பேச்சு எப்பன் சென்னை. நம்ம நாட்டு மன்னர் எதிர்நாட்டு படையை வெல்ல ஒரு நூதனமான திட்டம் வச்சிருக்காராமே, எப்படி சொல்ற? வர்ற வழியில ஃப்ரீயா எல்லா இடத்துலையும் கள்ள சாராயம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். சூப்பர். மு ஸ்நேகப்பிரியா, தேனி. கள்ள சாராயம் குடிக்க போற கணவனை வழிமறிச்சு அவரோட 2 மனைவியை ஏன் தகராறு பண்றாங்க? 10 லட்ச ரூபாயில யாருக்கு எவ்வளவு பங்குன்னு இப்பவே எழுதி கொடுத்துட்டு போ, அப்புறம் நீ குடிக்க போலான்னு அப்படியே காலை பிடிச்சி இழுக்கிறாங்க. பாப்பாங்குளம் பாரதி, தென்காசி. என்னப்பா கள்ள சாராய பேக்கெட்டு 100 ரூபாங்கிற? ஏங்க 100 ரூபா செலவு பண்ணால் 10 லட்ச ரூபா கிடைக்குது இல்லை, இதில் போய் வாங்கிட்டு போங்க. டி ஜெய்சிங், கோவை. இது வந்து கள்ள சாராய வாரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கள்ள சாராய ஜோக்ஸாக இருக்குது. ஓகே, என்ன பண்ணுறது? இது நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுனாக்கா கொலையெல்லாம் எப்படி பண்ணுறது, எப்படி கூலிப்படை, அது அந்த விஷயம், அந்த ஜோக்ஸும் வரும். அடுத்தது மகா பெரியவர், காஞ்சி பெரியவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இளையாத்தங்குடியில் சாத்துர்மாச விரதத்துக்காக அங்கே இருக்கார். அந்த சாதுர்மாச விரதத்தில் அங்கேருந்து எங்கேயும் போக மாட்டாங்க, அங்கே தான் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு தேவக்கோட்டையிலேருந்து ஒரு பஸ்ஸு நிறையா ஜனங்க வந்துட்டாங்க. ஆண்கள் பெண்கள் ஒரே சத்தம். அந்த கேம்ப்பு வாசலில் வந்து அந்த ரூமுக்குலேருந்து பெரியவர் வந்து இந்த கஜானா ராமச்சந்திர ஐயர், வெளியில் நிறைய பேர் வந்திருக்கார் போல இருக்க, போய் பாரு என்னன்னு பார்த்துட்டு வா, அப்படியே வரலாம் சாப்பிட்டாலன்னு கேட்டு வா அப்படிங்கிறாரு. இவர் போகிறார். நேராக போனார். சுவாமி அவெல்லாம் தேவக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க, வந்த வழியில் பஸ்ஸு ஏதோ ரிப்பேர் ஆகி அது இப்போ தான் சரியாயிருக்கு, அதான் யாருமே சாப்பிட்லையாம், கடையெல்லாம் மூடி இருக்குன்னு ஒரு கவலைப்பட்டுருக்கா. ராமச்சந்திரா வெளியில் அந்த இந்த பூஜை கட்டில் இருக்கு இல்லையா, அவர் வேலூர் மாமா படுத்திருப்பார். நான் அவர் பக்கத்தில் அந்த கட்டுப்பொட்டியோட சாவி இருக்கும். அதாவது அந்த கட்டுப்பொட்டின்னா அந்த பூஜைக்கு வேணுங்கிற எல்லா விஷயங்களும் அந்த பாக்ஸில் போட்டு அந்த இது சாவி அது அவர்கிட்ட தான் வச்சுருப்பார். அந்த வேலூர் மாமா கிட்ட தான் இருக்கும். அதனால் நீ போ, சந்தடி செய்யாத போ, போயிட்டு அந்த சாவியை சத்தம் போடாமல் எடுத்து அந்த பொட்டியில் இருக்கிற பழம் என்னெல்லாம் இருக்கும் சாப்பிட்ற பொருள் எல்லாத்தையும் எடுத்து போய் அவர்கிட்ட கொடு. அப்புறம் இன்னொன்று, இந்த அபிஷேகத்துக்கான தயிர் பால் இருக்கும், அதெல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துரு, சாப்பிடுவே. அப்புறம் சத்தம் பண்ணாமல் திருப்பியும் சாவியை அவர் பக்கத்தில் வச்சுட்டு வந்துடும், போறியா அப்படிதான் இவர் கடகடன்னு போனார். எல்லாத்தையும் கொடுத்து மேக்சிமம் எல்லாருக்கும் சந்தோஷம். அது என்ன அதிசயம்னா, அந்த அட்சய பாத்திரம் மாதிரி மகா பெரியவர் ஒரு விஷயம். எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அத்தனை பேருக்கும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஐயோ 10 பேருக்கு இல்லையே, 5 பேருக்கு இல்லையே, அந்த மாதிரியே இல்லை. அது அவருடைய அது தெய்வம் வச்சுக்கோங்களேன். காலநாத்தால் பார்த்தா இவர் பூஜைக்கு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணுன்ட்டு இந்த வேலூர் ராமச்சந்திர ஐயர் வந்து அந்த கட்டுப்பட்டியை திறக்கிறாரு. திறந்தா பழம் பால் ஒன்றுமே கிடையாது, சாவி அங்கேயே இருக்குது. எந்த திருட்டு பையனோ ராத்திரி வந்து மறு சாவி போட்டு பொட்டியை திறந்து பழத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டானே அப்படின்னு சத்தமாக கத்திட்டார். உடனே பக்கத்து ரூம்லேருந்து பெரியவர் அவர் வந்து, ஐயர்வாள் நான் தான் கஜானா ராமச்சந்திரங்கிற திருடனுக்கு உடந்தையாக இருந்து அவனை திருட சொன்னேன் அப்படிங்கிறார். ஐயோ அலறார் இவர். ஐயோ மகா பெரியவா என்னை மன்னிச்சிருக்க பெரியவா அப்படின்ட்டு காலில் விழுந்து கதறார். தெரியாத்தனமாக வாயிலேருந்து இப்படிப்பட்ட வார்த்தை வந்துடுத்தே அப்படிங்கிறார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பூஜை தானே, அரை மணி நேரம் லேட்டானா கூட ஆரம்பிச்சுக்கலாம், அதுக்குள்ளே எல்லா பொருளும் வரும், ஒன்றும் கவலைப்படாத. பசி இல்லையா, யாரோ வந்திருக்கா மடத்துக்கு, அவளை பசியோடு தூங்க விடுறாமா, தப்பு இல்லையா அப்படிங்கிறா. இது எவ்வளோ பெரிய விஷயம். பூஜை பூஜை பூஜை, ஐயோ நைவேத்தியம் இல்லை, தொடாத, தொட்ட அப்படின்னு குழந்தைங்கள்லாம் பார்த்து மிரட்டுவோம் தெரியுமா. அது என்ன, அது கருணாமூர்த்தி. பசி, அந்த பசியை விடவா நம்ம தெய்வத்துக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். அந்த மனசு வந்து அதுதான் மகா பெரியவர். ஓகேயா? யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க, நான் ஏன்னா பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, எனக்கு நிஜமாகவே எல்லா விஷயமுமே நான் எனக்கு ரொம்ப இது அந்த மாதிரி கேட்டு இல்லை. இது வந்து உங்கள் மனசில் தோணணும், தோணினா தான் இதை வந்து நான் வந்து இத்தனை பேருக்கு பண்ணியே ஆகணும், இத்தனை பேருக்கு செய்ய. என்கிட்ட 100 ரூபா இருக்கா 80 ரூபாய்க்கு பண்ண போகிறேன், 10 ரூபா இருக்கா 8 ரூபாய்க்கு பண்ண போகிறேன். ஏன்னா அது 10 ரூபாயும் பண்ணிட்டு அந்த ட்ரஸ்ட்டை தொடச்சி வைக்க முடியாது இல்லையா? அதில் கொஞ்சம் இருக்கணும், 1 ரூபா 2 ரூபாயாவது இருக்கணும். அதுக்காக சொல்கிறேன். அதுதான் அது என்னுடைய இதுக்கு. அதுக்கு என்ன உண்டோ இன்னி வரைக்கும் கடவுள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். அதை நானும் தகுதியானவர்களுக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.